வணக்கம் நண்பர்களே. இந்த மாலை நேரத்தில் நம்மளுடைய தேசத்தினுடைய அமைதியை குலைக்குமோ என்ற அச்சத்தில் வெளிவந்த ஒரு செய்தியை உங்களோடு பகிர விரும்புகிறேன். ஒரு தேசம் எப்பொழுதும் ஜனநாயகம், அதுவும் ஆரோக்கியமான ஜனநாயகம் உள்ள ஒரு தேசம் நீண்ட கால தனது வரலாறை சர்வதேச வரலாற்றில் பதிவு செய்யும், தமது அமைதியான பக்கங்களை பதிவு செய்யும். ஏனென்றால் இதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆரோக்கியமான ஜனநாயகத்தில் தான் சமாதானமும் அமைதியும் நிலவும். அந்த ஜா அந்த ஆரோக்கியம் மன்னிக்கணும், அந்த ஜனநாயகம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதை எப்போ எவ்வாறு நாம் உணர்ந்து கொள்வது? எதிர்கட்சியினுடைய சுதந்திரமான பேச்சுக்களை வைத்தா அல்லது ஆளுங்கட்சியினுடைய வெளிப்படைத்தன்மையான ஆட்சியை வைத்தா? இரண்டும் தான். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது ஒரு வெளிநாட்டு சோர்ஸ். அவர் பெயர் கூட சோரஸ் தான் வருது. வெளிநாட்டிலிருந்து இயங்கும் ஒரு தொண்டு நிறுவனம் இந்தியாவில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயம் செய்கிறது. யார் அது? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, ஜார்ஜ் சோரஸ் நியூயார்க்கில் இருக்கிறார். அவர் காங்கிரஸுடைய தலைவர் சோனியா காந்தி உடன் ஒரு அமைப்புடன், இவருடைய அமைப்பும் அவருடைய அமைப்பும் என்ஜிஓஸ் இரண்டும் தொடர்பில் இருக்கிறது. யார் இந்த ஜார்ஜ் சோரஸ்? அதுக்கு முன்னாடி எஃப்டிஎஸ் ஏபி அமைப்பை காஷ்மீரை தனி நாடாக்க வேண்டும் என விரும்புகிறது. எஃப்டிஎல் ஏபி அப்படிங்கிற அமைப்பு. இந்த அமைப்புடன் சோனியா தொடர்பு வைத்திருப்பது இந்தியாவினுடைய உள் விவகாரங்களில் வெளிநாட்டு நிறுவனங்களுடைய செல்வாக்கையும் அத்தகைய தொடர்புகளின் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு பாஜக ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அப்போ இந்த ஜார்ஜ் சோரஸ் யார் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை நமக்கு ஒரு கவனம் ஜார்ஜ் சோரஸ் மேல் குவிகிறது. யார் அவர்? அவர் எப்படி இந்தியாவினுடைய உள்விவகாரங்களில் தலையிட்டு சர்வதேச அரசியலை நிர்ணயிக்கிறார்? ஓப்பன் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை, ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நடத்திட்டு வர்றாரு ஜார்ஜ் சோரஸ். அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ். அதன் நோய் அதனுடைய நோக்கம் என்னவா அவர் அறிவிக்கிறார்னா, ஜனநாயகம், கருத்து சுதந்திரத்தை வளர்த்து வளர்த்தெடுப்பது. இது பல்வேறு நாடுகளின் அரசியலில் திரைமறைவாக தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுது. இது பொதுவான கருத்து, இது பாஜகவோட கருத்து இல்லை. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் ஜனநாயகம் நிலைக்க வேண்டும், கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அறக்கட்டளை ஏதோ ஒரு இடத்தில் உள் புகுந்து அங்கே யார் ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற திரைமறைவில் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. பல கோடி செலவு செய்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதற்கு வழிவகை செய்வதாக சொல்லப்படுது. இந்த சூழல் தான் இவர், இதுதான் அவர் மேலே இருக்க உலகளாவிய சர்வதேச அளவில் யார் ஜார்ஜ் சோரஸ் மேலே இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. மறைமுகமான தாக்கம் என்ன? சோசியல் மீடியாவை மீடியாவில் ஒரு குரூப் ஏற்படுத்தி ஒரு தாக்கத்தை, ஒரு கருத்துக்களை ப பரவ செய்வது, அந்த கருத்துக்களின் தாக்கத்தின் அடிப்படையில் வாக்குகளினுடைய சதவீதத்தை மாற்றுவது, வாக்கு செலுத்துவோரின் அந்த வாக்கு செலுத்தும் அந்த அவர்களுடைய குறிக்கோளில் ஒரு தாக்கம் ஏற்படுத்துவது, இதுதான் ஒரு நுண்ணிய அரசியல் செயல்படுவது. இதில் ஜார்ஜ் சோரஸ் மிக மோசமாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறார். அது என்ன, அது தொடர்ந்து அந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன்.
இப்போ மோடியும் அதானி, அவர் என்ன கடை இப்போ அவருடைய இந்தியா பற்றிய ஸ்டேட்மெண்ட், மோடியும் அதானியும் மிக நெருக்கமானவர்கள், இவர் இருவருடைய வளர்ச்சியும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. இப்போ அதானி குழுமம் சீட்டுக்கட்டு போல் சரிவது சரிவது போல் சரிந்துள்ளது. ஆனால் விவகாரத்தில் மோடி அமைதியாக இருக்கிறார். சர்வதேச முதலீட்டாளர்களின் கேள்விக்கு அவர் நாடாளுமன்றத்தில் பலி பதிலளித்தாக வேண்டும். அதானி குழுமத்தின் சரிவு மோடியின் ஆட்சியை வலுவிழக்க செய்யும். ஒரு வகையில் அது இந்தியாவில் ஜனநாயக மறுமலர்ச்சிக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த வாக்கியம் தான் அவர் மேலே சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்போது இதுக்கு அப்போ வந்து ஸ்மிருதி இரானி அப்படிங்கிற மத்திய அமைச்சர் சோரஸ் வந்து தன்னுடைய தனிப்பட்ட ஆதாயத்துக்காக இந்தியாவுடைய ஜனநாயகத்தை தகர்க்க விரும்புகிறார். இந்திய அரசின் விருப்பத்துக்கு ஏற்ப வளைந்து செல்ல வேண்டும், அவரின் விருப்பத்துக்கு ஏற்ப வளைந்து செல்ல வேண்டும் நினைக்கிறார். இங்கிலாந்து வங்கியை சரிவுக்கு தள்ளியதால் அவர் பொருளாதார போர்க்குற்றவாளியாக அறிக்கப்பட்டார். இதே மாதிரி அவர் ஒரு செயல்னால. அப்போ இப்போது அவர் இந்தியாவின் ஜனநாயகத்தை அழிக்க முயற்கிறார், முயற்சி செய்கிறார். இந்தியா ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கும் இந்த தருணத்தில் அவர் முயற்சியில் இறங்கியிருப்பது இந்தியாவுக்கான போர் அப்படின்னு ஸ்மிருதி இரானி சொல்கிறாங்க. அப்போ இதில் பாஜகவுடைய தலைவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து முக்கியமாக பதில் சொல்லணும். அவர் சொல்கிறார், முதியவர் பணக்காரர் கொள்கை பிடிவாதம் உள்ள ஜார்ஜ் சோரஸ் நியூயார்க்கில் வந்து கொண்டு உலகம் இன்னமும் தங்கள் கருத்துப்படியே இயங்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இந்த மாதிரியானவர்கள் கதைகளை கட்டமைக்க செல்வத்தை, அவருடைய பொருள் செல்வத்தை பயன்படுத்துகின்றனர். இவரை போன்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு விருப்பமானவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அதனை நல்லது என்பார்கள். மாறாக தேர்தலில் எரி எதிர்மறையான முடிவினை முடிவு தந்திருந்தால் அதை ஜனநாயக குறைபாடு என்பார். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, ஆனால் பிரதமர் மோடியை நான் ஜனநாயகவாதியாக பார்க்கவில்லைன்னு ஜார்ஜ் சோரஸ் சொல்றதை ஜெய்சங்கர் குறிப்பிடுறாரு. முன்பு லட்சக்கண முன்பு வந்து நாங்கள் லட்சக்கணக்கான முஸ்லீம்களுடைய குடியுரிமையை பறிக்கப் போவதாக குட்டி சார் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் இன்று அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. புரியுதா? அப்போ இப்போது கடந்த ஆகஸ்டில் பாஜக தலைவருடைய மூத்த தலைவர் ரவிசங்கர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ் இந்தியாவுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஹிண்டன்பர்க் நிறுவனத்திற்கு அவரே பெருமளவில் நிதியுதவி செய்கிறார். ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு உதவி செய்கிறதும் இந்த ஜார்ஜ் சோரஸ் தான். அவரின் தூண்டுதலின் பேரில் ஹிண்டன்பர்க் நிறுவனம் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுகிறது. இது எல்லாவற்றுக்கும் கடையில் என்னோட கடைசியில் நம்முடைய கருத்தை சொல்கிறேன். அவங்க பாஜகனுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க ஜார்ஜ் சோரஸ்க்கு அப்படிங்கிறதுக்கு, தொழிலதிபர் ஜார்ஜ் சோரன் ஜார்ஜ் சோரஸின் ஏஜெண்டாக ராகுல் காந்தி செயல்படுகிறார். பிரதமர் மோடி மீதான வெறுப்பால் தாய்நாட்டுக்கு எதிராக ராகுல் செயல்பட செயல்படுகிறார். அரசியல் ஆதாயத்துக்காக சொந்த நாட்டின் நலனுக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுகிறது. இதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. யாரு? ரவி ரவிசங்கர் பிரசாத். அப்போது இந்த சூழல் தான் பாஜக என்ன வெளியிட்டிருக்கு? எஃப்டிஎல் ஏபி எனப்படும் ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் மன்றத்தின் துணைத் தலைவராக முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி இருக்கிறார். ரொம்ப குறிப்பிட வேண்டிய இடம் இது.
எஃப்டிஎல் ஏபி அப்படிங்கிறது ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் மன்றம். இந்த அமைப்புக்கு அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸினுடைய தொண்டு நிறுவனம் நிதி அளிக்குது. எப்படி பார்த்தீங்களா? இந்த அம்மா வந்து சோனியா காந்தி வந்து ஒரு ஒரு மன்ற துணைத் தலைவர். அதுக்கு வந்து ஜார்ஜ் சோரஸ் தான் நிதியுதவி கொடுக்குறாங்க அவங்களுடைய ட்ரஸ்ட்லேருந்து. எஃப்டிஎல் ஏபி அமைப்பு காஷ்மீரை தனிநாடாக்க வேண்டும் என்று விரும்புகிறது. பார்த்துக்கிடுங்க, ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் மன்றம் வந்து காஷ்மீர் தனிநாக தனிநாடாக வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளது. இந்தியாவின் உள் விவகாரங்களில் வெளிநாட்டு நிறுவனங்களின் செல்வாக்கையும் அத்தகைய தொடர்புகளின் தாக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. சோனியா தலைமையில் செயல்படும் முன்னாள் பிரதமரின் ராஜீவின் தொண்டு நிறுவனம் ஜார்ஜ் சோரஸ் ஜார்ஜ் சோரஸ் நிறுவனத்துடன் கூட்டு வைத்துள்ளது. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ராஜீவ்காந்தியோட ட்ரஸ்ட் வந்து ஜார்ஜ் சோர சோரஸோட என கூட்டு வைத்திருக்கிறது. சோரஸ் நிதியுதவி அளிக்கும் ஓப்பன் சொசைட்டி தொண்டு நிறுவனத்தின் துணைத் தலைவராக ஷலீல் ஷெட்டி அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் ராகுலுடைய பாரத ஒற்றுமை அமைதி யாத்திரையில் பங்கேற்றிருக்கிறார். தொழிலதிபர் தொழிலதிபர் அதானி குறித்த ராகுலின் நேரடி பேட்டியை ஜார்ஜ் சோரஸ் நிதியளிக்கும் அமெரிக்காவை சேர்ந்த ஓசிசிஆர்பி எனப்படும் புல புலனாய்வு பத்திரிகையாளர் அமைப்பு நேரடியாக ஒளிபரப்புது சேனல்ல. யாரு? ராகுலுடைய பேட்டி. அப்போ அதானி மற்றும் பிரதமரை விமர்சனம் செய்ய இந்த அமைப்பை ராகுல் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். எத்தனை ஆபத்து நம் அதுதான் அவர் முதிர்ச்சியற்ற தலைவர் மற்றும் ஆபத்தான தலைவர் ராகுல் காந்தி. இதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். ஜனநாயக கருத்துக்கள் இருக்கட்டும், எது அவர் அவருடைய கருத்துக்களை சொல்லலாம், தவறில்லை. ஆனால் இந்த நாட்டை துண்டாட வேண்டும் என்று நினைக்கிற அந்நிய சக்திகளுக்கு இவர்கள் துணையாக செயல்படுவதுதான் கடினம். நம் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கூட நீங்கள் எடுத்து பேசுங்கள். இது எவ்வளவு ஆபத்தான ஜனநாயகத்தை ஆபத்தான தலைவராக ராகுல் உருவெடுக்கிறார். என்ன சொல்றாரு? காங்கிரஸ் எம்பி த சசி தரூர் வந்து ஜார்ஜ் சோரஸ் தன்னுடைய பழைய நண்பர்னே வெளிப்படையாக சொல்றார். இதுவும் கவனிக்கத்தக்க ஒன்று. சரி, இப்போ இப்போ நீங்கள் இதெல்லாம் பாருங்கள். அவர் ஒரு இங்கிலாந்து வங்கியை வந்து தன்னுடைய செல்வாக்கு இங்கே இங்கிலாந்து வங்கியை செல்வாக்கு இழக்க வச்சு திவாலாக்கி அனுப்பிச்சு விட்டார். அதனால் போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் ஜார்ஜ் சோரஸ். இவர் நான் ஜார்ஜ் சோரஸினுடைய சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து உலகம் பூரா யாருக்கு வேணாலும் உதவி செய்யட்டும், அது ராஜீவ்காந்தியுடைய ட்ரஸ்ட்டுக்கு அது உதவி செய்கிறா இருந்தாலும் சரி, சோனியா காந்தி துணைத் தலைவராக இருக்கிற ஆசிய பசிபிக் கூட்டத்திற்கு உதவி செஞ்சாலும் சரி, இவங்க அங்கே தலைவராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு கூட்டுக்கலவையாக பார்க்கும் பொழுது ஒரு முதிர்ச்சியற்ற தலைவர்கள் இந்தியாவிற்குள் நுழைகிறார்கள். இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தல் விளைவிக்கும் சக்திகளோடு ராஜீவ்காந்தி மன்னிக்கணும் ராகுலும் சோனியா காந்தியும் ஏன் பகிரங்கமாக ஒரு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும்? ஆயிரம் இருக்கட்டும், எங்கள் நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், மோடி மீது எங்களுக்கு ஆயிரம் விமர்சன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் காஷ்மீர் தனி நாடாக வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு எப்படி சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மிகவும் ஆபத்தான ஜனநாயகம். இந்திய இந்திய பாதுகாப்புக்கே ஆபத்தாக சோனியாவும் ராகுலும் மாறுகிறார்களா என்பது நம்முடைய கேள்வி. இந்த செய்தியை முழுமையாக கேட்டுட்டு இதுக்கு கருத்து சொல்லலாம். கருத்து சுதந்திரம் இருக்கிற நாடு தான் இது. என் கருத்துக்களை நான் தெரிவித்திருக்கிறேன். இது பொதுவெளியில் இருக்கும் ஒரு சோர்ஸ் வச்சு தான் நான் அந்த செய்தி சொல்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். முடிஞ்சால் விருப்பப்பட்டால் இந்த இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.